S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காரி சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபுல் பிளாக்ல இருக்குது. மடிக்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் ஒயிட் இருக்குங்க. மற்றபடி ஃபுல் பிளாக் காரி மாடுங்க. செம்ம குவாலிட்டியான மாடு, அழகான ஒரு தலையீத்து கிடாரி, நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குங்க. சும்மா அப்படியே கிடாரி பாருங்கள், சும்மா நறுக்குன்னு ஒரு குதிரை மாதிரி இருக்குது. செம்ம குவாலிட்டியான மாடாக இருக்குது. பார்க்குறதுக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க. இந்த கிடாரியோட பல் பார்த்தோம்னா வெறும் ரெண்டு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணினை குறைந்தபட்சமாக ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா நீட்டு போக்கில், நல்லா நீல நெட்டில், நல்லா பாடி வெயிட்டில், குறுங்காலில், நல்லா அருமையான உடல் அமைப்பில். அதே போல் மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இடைவெளியோடு இருக்குது அப்படின்றத நல்ல ஒரு வளமான காம்பு வளத்தோடு அமைஞ்சிருக்குங்க. என்னதான் தலைச்சங்கிடாரியாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. ரொம்ப இளம்பொருள், ரெண்டு பல் தலைச்சங்கிடாரி. ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ஒரு பொருளாக இருக்கும் நம்ம வீட்லேயே. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கணும், அடுத்தடுத்து ஈத்துக்கு கறவையும் மாறுபடும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். இந்த பதினைந்து நாள் இடைவெளியில் மாடு செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த, அதாவது ஆத்தூர் டு ராசிபுரம் போகிற வழியில் மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தாங்க. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் விலை பேசி எடுத்துக்கலாங்க. அப்படி என்னப்பா விலை சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டியில் சரியான காரி மாடு, நல்ல கலர் பேட்சோட விற்பனைக்கு வந்திருக்கேன். நல்ல கரு கருன்னு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தலைச்சக்கிடாரி. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.